சீர்காழி அருகே பேருந்து நிலையத்தில் வசித்த முதியவர் மீட்பு. முடித்திருத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து ஆதரவற்றோர் இல்லத்தில் சேர்த்த சமூக ஆர்வலர் சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ பாராட்டுகள் குவிந்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே பெரம்பூர் கிராமத்தை சேர்ந்த பாரதி மோகன் அறக்கட்டளை சார்பாக நாள்தோறும் சாலையில் வசிப்பவர்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உணவுகள் வழங்கி வரும்போது சீர்காழி அருகே சட்டநாதபுரம் புறவழி சாலையில் பேருந்து நிலையத்தில் மனநல பாதிக்கப்பட்ட ஒருவர் வசித்து வருவது தெரியவந்தது. பராமரிப்பு இன்றி அப்படியே செல்பவர்கள் தரும் உணவை உண்டு மிகவும் கவலைக்கிடமான நிலையில் அந்த முதியவர் இருந்துள்ளார். இவரை கண்ட பாரதி மோகன் அவருக்கு முடித்திருத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து அவர்களது வாகனத்தில் ஏற்றி சென்று அவர்கள் முதியோர் இல்லத்தில் சேர்த்தார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் மனநலம் பாதிக்கப்பட்ட முதியவரை மீட்ட பாரதி மோகன் அறக்கட்டளை சமூக ஆர்வலருக்கு பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.